மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ வந்து இந்த ஏற்கனவே உடம்படுமை புணர்ச்சி அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தோம். உடம்படுமை புணர்ச்சி விதிகளில் சொல்லி அந்தந்த எந்தெந்த நிலைமொழி இறுதியில் எந்தெந்த எழுத்துக்கள் வந்தால் எகர உடம்படுமை வரும், எந்தெந்த எழுத்துக்கள் நிலைமொழி இறுதியாக வந்தால் வகர உடம்படுமை வரும், இதெல்லாம் ஓரளவு சொல்லியிருக்கேன். நம்ம எடுத்துக்காட்டுகளோட எகர உடம்படுமை பார்த்துருக்கோம். இன்றைக்கி கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வகர உடம்படுமை அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வகர உடம்படுமை எங்கெல்லாம் வரும், எந்தெந்த எழுத்துக்கள் நிலைமொழியின் இறுதியில் வந்தால் வகர உடம்படுமை பெறும் என்பதை பற்றிய வகுப்புகள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, முந்தைய வகுப்புகள்லாம் வந்து மனப்பாடப்பாட்டு எழுதுனீங்க, இந்த நோட்ஸுலாம் என்னென்ன நோட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ இந்த ஒரு பகுவத உறுப்பிலக்கணம், இந்த உடம்படுமை புணர்ச்சி நடத்தியிருக்கேன். ஸோ இதில் வந்து எந்த ஒரு அதாவது எந்த ஒரு செய்தியுமே வரல. பார்க்குறீங்க பார்த்துருக்கீங்கன்னு தெரியுது, ஆனால் எதுவும் பாடங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக் எதுவுமே இன்னும் கொடுக்கல. கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா எழுதி கையெழுத்து பகுதியில் எழுதுனதுனால ஒன்றும் எழுத்து புரியாமல் இருக்கலாம், அல்லது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கும் இல்லையா? அந்த பிரச்சனையை நீங்கள் என்னக்கிட்ட கலந்துக்கங்க. சரி, கவனிங்க. உடம்படு மெய் புணர்ச்சி, அதில் உள்ள தொடர்ச்சி நிலை இப்போ நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே பார்த்தாச்சு. இப்போ அதோட தொடர்ச்சியாக ஏனை உயிர் வழி வவ்வும், ஏனை உயிர் வழி வவ்வும் அப்படிங்கிற விதி எப்படி பயன்படுது அப்படின்னா, இப்போ திரு ஒளி அப்படின்னு கொடுத்துருக்கேன். திரு ஒளி அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு எப்படி புணர்ச்சி விதி புணர்ச்சி விதி எழுதுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். திரு கூட்டல் ஒளி அப்படின்னு பிரிச்சுக்கலாம். இதை நான் இங்கேயும் எழுதியிருக்கேன், இங்கேயும் ஏன் எழுதியிருக்கேன் அப்படின்னா, இங்கே எழுதுனா கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். உனக்கு புரியணுங்கிறதுக்காக இந்த இடத்துல நான் எழுதி பிரிச்சிருக்கேன். இந்த ரூ அப்படிங்கிறத எழுத்தை பிரித்தோம்னா இரு கூட்டல் உ, உனக்கு ஏற்கனவே பிரித்தாச்சு தெரியும். நிலைமொழி இறுதியில் உள்ள எழுத்துக்கள் உயிரெழுத்தாகவும் வருமொழி முதலில் உள்ள எழுத்துக்கள் உயிரெழுத்தாகவும் இருந்தால் அங்கே உடம்படுமை தோன்றும் என்பது ஏற்கனவே அறிந்த ஒரு பாடம். இப்போது அதே மாதிரி இங்கே திரு ஒளி அப்படிங்கிறத பிரித்தோம்னா திரு கூட்டல் ஒளி. இதில் என்ன சார் அப்படின்னா, நிலைமொழி இறுதியில் உயிரெழுத்து இருக்குது, வருமொழி முதல்லையும் உயிரெழுத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் உணர்ந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏனைய உயிர்வழி வவ்வும்னு ஏன் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இந்த இ இ ஐ இந்த எழுத்துக்களை தவிர மற்ற உயிரெழுத்துக்கள் அதெல்லாம் வந்துச்சுன்னா இந்த வகர உடம்படுமை, வவ்வும் அப்படின்னா வகர உடம்படுமையும் அப்படிங்கிறது அர்த்தம் அப்படிங்கிற பொருளில் வருது. இப்போ ஏனை உயிர் வழி வவ்வும், அப்போ ஏனைய உயிரெழுத்துக்கள் வந்துச்சுன்னா எங்கே நிலைமொழி இறுதியில் ஏனைய உயிரெழுத்துக்கள் வந்துச்சுன்னா எங்கே நிலைமொழி இறுதியில் என்ன உடம்படுமை போடணுமா அப்படின்னா வவ்வும். வவ்வும்னா வகர உடம்படுமையும் என்பதன் பொருள். இப்போ அதுக்கப்புறம் வகர உடம்படுமை போட்டது மாதிரி பாருங்களேன். திரு கூட்டல் இவ்வு கூட்டல் ஒளி, திரு கூட்டல் ஒளி அப்படின்னு பிரிச்சிருக்கேன். இதை இப்படியும் எழுதலாம், திரு கூட்டல் இவ்வு கூட்டல் ஒளி. சரிங்களா? இந்த இவ்வு அப்படிங்கிறது வகர உடம்படுமை, இவ்வுங்கிறது என்னது வகர உடம்படுமை. ஸோ இந்த இவ்வுங்கிறது எதனால் போட்டிருக்கோம் அப்படின்னா, இங்கே நிலைமொழி இறுதியிலையும் வருமொழி முதல்லையும் உயிரெழுத்துக்கு வந்தாலும் நிலைமொழி இறுதியில் இ இ ஐ அந்த எழுத்துக்களை தவிர மற்ற எழுத்து வந்திருக்கு இல்லையா? இப்போ ஊங்கிற எழுத்து வந்திருக்கு. அப்போ ஊங்கிற எழுத்து வந்ததுனால இங்கே வகர உடம்படுமை பெற்றது. ஸோ எதன் வழி எதன் எதன் வழியாக அப்படின்னா இந்த விதியின் வழியாக, ஏனை உயிர் வழி வவ்வும் அப்படிங்கிற விதியின் வழியாக வகர உடம்படுமை பெற்றது. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா இந்த இவ்வு கூட்டல் ஓ, அடுத்து எப்படி எழுதுறது? திருவொளி அப்படின்னு எழுதுறதா? இல்லை. அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிறது எல்லா விதிகளுக்கும் எல்லா புணர்ச்சி நிலையிலும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இது மட்டும் வரக்கூடிய ஒரு புணர்ச்சி நிலையும் இருக்குது. இது வந்து மற்ற புணர்ச்சிக்குள்ளேயும் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம் இல்லையா? இங்கே பாருங்கள், இப்போ இவ்வுங்கிறது மெய்யெழுத்து, ஓங்கிறது உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்தும் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்வது இயல்பாக சேரும். இதில் எதுவும் நீக்கிறது வேண்டாம். தெரிய ஒன்றோடு ஒன்றாக திரிதல், கெடுதல், விகா இந்த மாதிரி விகாரங்கள் எதுவும் அங்கே வராது. ஏன்னா இயல்பாகவே சேர்ந்துடும். இவ்வு கூட்டல் ஓ என்னது? ஓ. சரிங்களா? அப்போ அந்த விதியின்படி உடல் மேல், உடல்னா மெய்யெழுத்துன்னு சொல்லியிருக்கேன். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, ஒன்றுவதுன்னு சேர்வது. இப்போ இதுவும் இதுவும் சேர்வது இயல்பாகவே சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இயல்பாக சேர்ந்தால் எப்படி வரும்? இந்த இவ்வு கூட்டல் ஓ அப்படிங்கிறது ஓ. சரிங்களா? அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி திரு ஒளி, திரு ஒளி என்றானது. இந்த ஓ எவ்வாறு வந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கோங்க. இந்த ஓ அப்படிங்கிறது இவ்வு கூட்டல் ஓ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதுனா சேர்வது, ஒன்றுவது இயல்பு. இந்த பாருங்கள் பாக்ஸில் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ இவ்வு கூட்டல் ஓ செய்தோம்னா ஓ, அந்த அந்த விதியின்படி திருவொளி என்றானது. சரிங்களா? மீண்டும் ஒரு முறை சொல்கிற பாருங்கள்.
இப்போ ஏனைய உயிர் வழி வவ்வும் அப்படிங்கிற விதியை நம்ம பார்த்துட்ருக்கோம், உடம்படுமை புணர்ச்சியின் தொடர்ச்சி நிலையாக. அதில் எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா திருவொளி, இது இப்படி தான் கேட்பாங்க, திருவொளி புணர்ச்சி தருக. அங்கிட்ட ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன், நம்ம பின்னாடி பார்க்கலாம். திருக்கூட்டல் ஒளி, திருக்கூட்டல் ஒளி அப்படிங்கிறத பிரிச்சுக்கணும். முதல்ல வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல பிரிக்கிறது சரியாக பிரிச்சிட்டோம்னா அந்த விதி சரியாக ஒடியாந்துடும். பிரிக்கிறத நம்ம தவறாக பிரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து எல்லாமே தவறாக போயிடும். அதனால் அந்த எழுத்துக்களை, அதாவது சொற்களை பிரிக்கக்கூடிய முறை அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அது அதை நிலைமொழியும் ஒரு பொருள் தரணும் துற தர்றது மாதிரி இருக்கணும், வருமொழியும் ஒரு பொருள் தர்ற மாதிரி இருக்கணும். அப்படி தான் பிரிக்கணும். இப்போ எப்போதுமே பிரிக்கும்போது, ஒரு சொல்லை பிரிக்கும்போது நிலைமொழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதுதான் நிலைமொழின்னு சொல்கிறோம். திருங்கிறத நிலைமொழின்னு சொல்கிறோம், ஒளிங்கிறத வருமொழின்னு சொல்கிறோம். அப்போ நிலைமொழி, மொழினாவே என்னது? மொழி என்பதன் பொருள், மொழி என்பதன் வேறு பேர் என்ன? சொல். சொல், மொழி, பதம், கிளவி அப்படின்னு இப்போ இது இருக்கு இல்லையா. அப்போ நிலைமொழியோ வருமொழியோ ஏதாவது ஒரு பொருளை உணர்த்துற மாதிரி அதை பிரிச்சுக்கணும். இப்போ நூலை படித்தான், நூல் படித்தான் அப்படின்ட்டு இருக்கேன். நூல் படித்தான், நூல் கூட்டல் படித்தான் அப்படின்னு எழுதலாம். நூலை படித்தான் அப்படின்னா நூலை கூட்டல் படித்தான், இதுவும் எழுதலாம். ஏன்னா இந்த இரண்டாம் வேற்றுமை, இந்த ஒற்றெழுத்துக்கள் மிகுந்தது எந்தெந்த இடத்துல மிகுந்தது அப்படிங்கிறது மாதிரி வரும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வேறு எது சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லலாம்? இப்போது கர ஒளி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திருவொளிங்கிறதுக்காக நான் அந்த ஒரு ஒரு மேட்சிங்காக இருக்கட்டுங்கிறதுக்காக சொல்கிறேன். கர ஒளி அப்படிங்கிறத கர கூட்டல் ஒளி அப்படின்னு பிரிச்சுட்டு நம்ம ஒரு புணர்ச்சி விதியை செஞ்ச செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது தவறாக போயிடும். ஸோ அப்போ அது என்ன செய்யணும், எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா கரம் கூட்டல் ஒளி, அதாவது கரத்துலேருந்து வரக்கூடிய ஒளி தானே. அதாவது கரம்ங்கிறது கை, அந்த கையிலேருந்து வரக்கூடிய அந்த ஒளிகளை தான் கர ஒளி அப்படிங்கிறோம் இல்லையா. அப்போ அதை எப்படி பிரிக்கணும்? கர கூட்டல் ஒளின்னு பிரிக்கக்கூடாது. எப்படி பிரிக்கணும் அப்படின்னா கரம் கூட்டல் ஒளி அப்படின்னு பிரித்தா தான் சரியாக வரும். அப்போ அது மகர ஈற்று புணர்ச்சியில் வரும், நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி எதுக்காக சொல்கிறீங்க அப்படின்னா நிலைமொழியும் வருமொழியும் ஒரு பொருளுடையதாக இருக்கணும். அது வினையச்சமாக இருக்கலாம், பெயரெச்சமாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு பொருளுடைய சொல்லாக இருக்கணும். நிலைமொழியும் வருமொழியும் அப்படி பிரிச்சுக்கணும். பிரித்தாச்சு. இப்போ திருக்கூட்டல் ஒளின்னு பிரித்தாச்சு. அதுக்கப்புறம் ஏனை உயிர் வழி வவ்வும், ஏனை உயிர் வழி வவ்வும். ஏனை அப்படின்னா அந்த மற்ற எழுத்துக்கள்னு அர்த்தம். எந்தெந்த மற்ற எழுத்துக்கள்? இதை தவிர அந்த இ இ ஐ அந்த மூன்று எழுத்துக்களை தவிர மற்ற உயிரெழுத்துக்கள் எத்தனை இருக்குது? மொத்தம் பன்னெண்டு எழுத்துக்கள் உயிரெழுத்து. அந்த பன்னெண்டில் எத்தனை இருக்குது மீதம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஒரு பதிமூணு இருக்குது இல்லையா. இங்கே கவனிங்க, அந்த இது இருக்கு இல்லையா, அது என்ன சொன்னேன், தவறாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இ இ ஐ ஏனை அப்படின்னா மற்றைய அப்படின்னு அர்த்தம். அந்த மற்றைய உயிரெழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா மொத்தம் பன்னெண்டு எழுத்துக்கள். சரிங்களா? மொத்தம் பன்னெண்டு உயிரெழுத்துக்களில் இந்த மூன்று எழுத்துக்கள் போச்சுன்னா மித்தம் என்னன்னா ஒன்பது இருக்கு இல்லையா? அந்த ஒன்பது எழுத்துக்களுமே வந்தாலும் எந்த உடம்படுமை வரும் அப்படின்னா வகர உடம்படுமை போடணும் அப்படிங்கிறது. சரிங்களா? கொஞ்சம் திருத்தம் திருத்திக்கங்க. திருக்கூட்டல் இவ்வு கூட்டல் ஒளி, இது வகர உடம்படுமை பெற்றது. அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. இப்போ ஒன்றுவதுன்னா இவ்வு கூட்டல் ஓ என ஓ. ஸோ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிறது நம்ம இன்றைக்குரிய இந்த புணர்ச்சி நிலையை பார்த்துருக்கோம். சரிங்களா? அடுத்து என்ன பாருங்கள், அடுத்து என்ன சொல்லியிருக்கோம்னா திருவருள். ரெண்டாவது என்ன அப்படின்னா திருவருள். இது புணர்ச்சி விதி தருக. இப்படி தான் கேள்வி கேட்பாங்க. திருவருள் புணர்ச்சி விதி தருக அப்படிங்கிறது கேள்வி. ஸோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா திருக்கூட்டல் அருள் அப்படின்னு, திருக்கூட்டல் வருள்னு பிரிச்சிடக்கூடாது. நம்ம ஏற்கனவே சொல்லலையா, கர ஒளிங்கிறத கரம் போட்டு ஒளி பிரிக்கிற மாதிரி இங்கே திருக்கூட்டல் வருள் அப்படின்னு பிரிச்சிடக்கூடாது. அப்படி பிரிச்சிங்கன்னா அது தவறாக போயிடும். அப்போ திருவருள் அப்படிங்கிறத திருக்கூட்டல் அருள் அப்படின்னு பிரிக்கணும். இப்படி தான் பிரிக்கணும். திரு அருள், திரு அருள் அப்படிங்கிறது தான் திருக்கூட்டல் வருள், திரு சாரி திருக்கூட்டல் அருள் திருவருள் அப்படின்னு வரணும். இப்போ திருக்கூட்டல் அருள் பிரித்தாச்சு. அப்போ பிரிக்கிறது சரி. இப்போ நிலைமொழி வருமொழி, நிலைமொழி இறுதிலையும் வருமொழி முதலையும் உயிரெழுத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. முதல்ல கன்ஃபார்ம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் இது என்ன வகை உடம்படுமை புணர்ச்சி அப்படின்னு சொல்லிக்கணும். அப்போ உடம்படுமை புணர்ச்சியில் விதிகள் இரண்டு மூன்று இருக்குது. அதில் இது அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கலாம் இல்லையா? அப்போ இங்கே என்ன பாருங்கன்னா திருக்கூட்டல் அருள். இங்கே ரூவை பிரித்தோம்னா இரு கூட்டல் ஊ அப்படிங்கிற எழுத்து, இரு கூட்டல் ஊ, இது வந்து ஊ, ரூவை பிரிக்க பிரித்தாச்சு. அதுக்கப்புறம் ஊங்கிறது ஊங்கிற எழுத்து வந்திருக்கு, ஊங்கிற உயிரெழுத்து வந்திருக்கு. அதனால என்ன விதி வரும்னா ஏனை உயிர் வழி வவ்வும், ஏனை உயிர் வழி வவ்வும். ஸோ வகர உடம்புமே பெற்றது. அப்போ வகர உடம்பு பெற்றால் எப்படி வரும்னா அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா திரு இவ்வு கூட்டல் அருள். சரிங்களா? திரு கூட்டல் அருள் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. இவ்வு கூட்டல் ஆ என்ன அப்படின்னா வா. இவ்வு கூட்டல் ஆ என்னது வா. ஸோ இங்கே இங்கே எழுதலை, அங்கே இவ்வு கூட்டல் ஆங்கிறது அங்கே ஏற்கனவே எழுதுனதுனால உனக்கு இதை சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல எழுதலை. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ உடல் அப்படிங்கிறது மெய்யெழுத்துன்னு சொல்லியாச்சு, ஆங்கிறது உயிரெழுத்து. இந்த உயிரெழுத்து மெய்யெழுத்தும் சேரும்போது என்ன விதிக்குள்ளே வரும் அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி வரும். இப்போ வந்தால் திருவருள் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த ஏனைய உயிர் வழி வவும், ஏனை உயிர் வழி வவும் அப்படிங்கிற விதியில் இருக்குது. இப்போ பாருங்களேன், ஒரு குறிப்பில் பாருங்களேன், அந்த எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்துக்கள் வந்தால் என்ன வரும்? நிலைமொழி இறுதியாக வந்தால் வகர உடம்படுமை வர வேண்டும். எந்தெந்த எழுத்துக்கள் அப்படின்னா அந்த ப கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஆ, ஆ, உ உ ஏ ஏ ஓ ஓ ஔ. இந்த மொத்தம் ஒன்பது எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? இந்த ஒன்பது எழுத்துக்கள் ஆகிய எழுத்துக்கள் நிலைமொழி இறுதியாக வந்தால், இந்த நிலைமொழி இதான் நிலைமொழி, நிலைமொழியில் இறுதியாக இந்த மாதிரி எழுத்துக்கள் வந்துச்சுனாவே இந்த எழுத்துக்கள் டைரெக்டாக வராது, இந்த மாதிரி உயிர்மெய் எழுத்துக்களாக வரும் இல்லையா? அந்த உயிர்மெய் எழுத்துக்களை கண்டிப்பாக உயிரெழுத்து இருக்கு இல்லையா, இந்த பிரிச்சிருக்கிற மாதிரி. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வந்தும்போது அங்கே என்ன வரும்னா வகர உடம்படுமை, வகர உடம்படு மெய் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை கொஞ்சம் பாருங்கள். அடுத்து பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த விதி என்ன அப்படின்னா ஏ முன் இவ்விருமையும், ஏ முன் இவ்விருமையும். ஏ அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி இது மட்டும் ஸ்பெசிஃபிக்காக என்ன அப்படின்னா எகரமும் போடலாம் வகரமும் போடலாம். இப்போ உதாரணத்துக்கு சேயடினே கொடுத்தாச்சு அப்படின்னா இதை மட்டும் எழுதுனா போதுமானது. அல்லது சேவடினே கொடுத்தாச்சு அப்படின்னா இது மட்டுமே போடுறது நல்லது அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை மட்டும் எழுதிடக்கூடாது. ஏன் அப்படின்னா ஏன் வந்துச்சுன்னாவே யகரம் வரும் வகரமும் வரும். ஏ முன் இவ்விருமையும், எவ்விருமையும் வகர உடம்படுமையும் யகர உடம்படுமையும் போடலாம் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் ஏ முன் இவ் இருமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சேயடி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதை எப்படி பண்பு பெயர் புணர்ச்சிக்குள்ள செம்மை கூட்டல் அடி அப்படிங்கிறத செம்மை கூட்டல் அடி, அப்புறம் ஈறுபோதல், இது பண்பு ஏன் அப்படி கொடுக்கல அப்படின்னா பண்பு பெயர் நம்ம பார்க்கல, அதனால் நம்ம இந்த பண்பு பெயர் புணர்ச்சிக்குரியதாக நம்ம சொல்லலை. ஆனால் இதை உடம்படுமை புணர்ச்சிக்கு எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதுக்காக இங்கே சே கூட்டல் அடின்னு மட்டும் பிரிச்சிருக்கேன். ஆனால் சேயடியோ சே சேவடியோ எப்படி பிரிக்கணும்? செம்மை கூட்டல் அடி, செம்மை கூட்டல் அடின்னு தான் பிரிக்கணும். ஏன்னா இது பண்பு பெயர் புணர்ச்சி. பண்பு பெயர் புணர்ச்சி உனக்கு இனிமேல் தான் நடத்தணும். அப்போ நடத்தும் போது அந்த எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறத நான் ஓரளவு சொல்லிடுவேன். இப்போ இந்த உடம்படுமை புணர்ச்சிக்காக மட்டுமே இதை பிரிச்சிருக்கேன். இது இங்கிட்டு இதுலேருந்து இங்கிட்டு உடம்படுமை புணர்ச்சி வந்துடும். அதனால் இதை நம்ம சே கூட்டல் அடின்னு பிரிச்சிருக்கேன். இப்போ ஏ முன் இவ்விருமையும், ஏ முன் இவ்விருமையும் அப்படிங்கிறது. இப்போ இங்கே இந்த சே அப்படிங்கிற எழுத்தை பிரித்தோம்னா இச்சு கூட்டல் ஏ, இச்சு கூட்டல் ஏ. அப்போ ஏங்கிற எழுத்து வந்துருக்கு இல்லையா? ஏ முன்னாடி என்ன வரும்னா இவ்விருமையும். எது இருமையும்? இந்த எகர உடம்படுமையும், இந்த பாருங்க இருக்கு வகர உடம்படுமையும் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஏ முன் இவ்விருமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை இப்போ எழுதும்போது என்ன அப்படின்னா சேய் கூட்டல் அடி இப்படி எழுதலாம். அல்லது இந்த ஸ்லாஷ் போட்டிருக்கேன் அல்லதுன்னு அர்த்தம். சேவ் கூட்டல் அடி இப்படி எழுதலாம். சேவ் கூட்டல் அடி. சார் இங்கே வந்து சே எழுதுனா கொடுத்துருக்கு, நம்ம ஏன் சேவ் அடின்னு எழுதணும் அப்படின்னு சொல்லி சில கேள்விகள் எழுந்தால் அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, சேயடி அப்படின்னு கொடுத்துருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேயடின்னு கொடுத்துருந்தா அது எப்படி எழுதலாம்? சேவடின்னு எழுதலாம் அப்படிங்கிறத நீ இப்படியே கூட எழுதிக்கலாம். எப்படி எழுதிக்கலாம்? இந்த பாருங்க இருக்குது, இந்த சேயடி ஏ முன் விருமையும் சேய் கூட்டல் அடி, அப்புறம் உடல்மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பு சேயடி, இப்படி எழுதலாம். எங்கே? இங்கே சேயடின்னு கொடுத்தால் இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா வகர உடம்புடைமை போட்டு எழுதுறது எப்படி, யகர உடம்புடைமை போட்டு எழுதுறது அப்படிங்கிறது எப்படி அப்படிங்கிறத இங்கே அதுக்காக ஒரு ஸ்லாஷ் போட்டு நான் சொல்லியிருக்கேன், இது அல்லது அது அப்படிங்கிற மாதிரி. இப்போ நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஃபார் எக்ஸாம்பிளில் இப்போ இப்போ தேர்வில் இப்படி கேட்டாங்க, இப்போ சேயடி புணர்ச்சி தருக அப்படின்னா நீ இதே மாதிரி எழுதுனா தப்பு இல்லை, இதே மாதிரி தான் எழுதணும். முதல்ல இதே மாதிரி எழுதிருங்க. சேயடி அப்படிங்கிறத இப்படியும் பிரிக்கலாம். எப்படி? சே கூட்டல் அடின்னு பிரிக்கலாம். சே கூட்டல் அடின்னு பிரித்தாச்சு. இங்கே வந்து எப்படின்னா எகர உடம்புடைமை வர்றது மாதிரியும் எழுதலாம், வகர உடம்புடைமை வர்றது மாதிரியும் எழுதி காமிக்கணும். இந்த மாதிரி போட்டு எழுதி காமிச்சா தான் உனக்கு மார்க் போடுவாங்க. அதனால் அப்படி சொல்லியிருக்கேன். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடல் மேல் உயிர் வந்து என்னது? ஈ கூட்டல் ஆ என்னது? யா. அதே மாதிரி இங்கே இவ்வு கூட்டல் ஆ என்னது? வா. இப்போ சேயடி சேவடி அப்படின்னு ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா ஏ என்ற எழுத்து மட்டும் இரண்டு யகர வகர இரண்டு உடம்படு மெய்களை பெற்று வரும். அந்த இரண்டு உடம்படு மெய்கள் என்னென்ன அப்படின்னா யகர உடம்படுமை, வகர உடம்படுமை. எந்த எழுத்து மட்டும்? ஏங்கிற எழுத்து மட்டும். சரிங்களா? இப்போ இந்த ஏங்கிற எழுத்து மட்டும் யகரமும் போடலாம் வகரமும் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கவனிங்க, மீண்டும் பாருங்கள். இப்போ ஏ முன் இருமையும், ஏ முன் இவ்விருமையும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏ முன் இருமையும் அப்படிங்கிறதுக்கு எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா சேயடி அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நிறையா இருக்குது. ஒன்றே எனின், இந்த மாதிரி நன்றே எனின், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதில் நம்ம வந்து சேயடி அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ சே கூட்டல் அடி அப்படின்னு பிரிச்சுக்கணும். சே கூட்டல் அடி அப்படின்னு பிரிச்சுக்கிட்டு இதில் என்ன விதி வரணும் அப்படின்னா ஏ முன் இருமையும், ஏங்கிற எழுத்து வந்ததுனால நிலைமொழி இறுதியில் ஏங்கிற உயிரெழுத்து வந்ததுனால இரண்டும் இருமையும் அந்த ரெண்டுமே வரும், இரண்டு உடம்படுமைகளும் வரும் அப்படிங்கிறதுக்காக சே கூட்டல் அடி அப்படின்னு பிரிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படி இப்படி சேயடி அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இதே பக்கத்தில் ஸ்லாஷ் போட்டு எழுதினாலும் சரி, அல்லது கீழே கீழே இதுக்கு அடுத்து கீழே எழுதினாலும் சரி, எப்படி வேணாலும் எழுதலாம். உனக்கு புரியணுங்கிறதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன்னா பக்கத்தில் எழுதியிருக்கேன். இதை இப்படியும் பிரிக்கலாம். சாரி, இது பாருங்க இருக்கு, எகர உடம்படுமையும் போட்டு பிரிக்கலாம், வகர உடம்படுமை போட்டும் பிரிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எழுதியிருக்கேன். அப்புறம் உடல்மேல் உயிர் வந்து ஒன்று இயல்புங்கிறது எல்லா எல்லாத்துக்குமே ஒன்று. அதுக்கப்புறம் சேயடி சேவடி அப்படின்னு எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? சரி, இங்கே கவனிங்க. இப்போ இதுவரை என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஸோ இதுவரையும் இந்த உடம்படுமை புணர்ச்சி ஓரளவு நிறைவுற்ற நிலையில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை நீ வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது நீ இந்த உடம்படுமை புணர்ச்சி என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். புத்தகத்தில் வந்து நம்மளுக்கு உடம்படுமை புணர்ச்சி ரேர். ஏன் ஏன் சார் ரேர், ஆனால் அது ஏன் இப்போ நடத்துகிறீங்க அப்படின்னா, மற்ற குற்றியலுகர புணர்ச்சி, மகர ஈற்று புணர்ச்சி, உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, இந்த எல்லா வகையான புணர்ச்சிக்கும் குற்றியலுகர புணர்ச்சியும் உடம்படுமை புணர்ச்சியும், ஏன் பண்பு பெயர் புணர்ச்சி கூட உடம்படுமை புணர்ச்சி அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் அந்த உடம்படுமை புணர்ச்சியை இப்போ நடத்துறதுக்கான அவசியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ என்ன இந்த இப்போ என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, இப்போ ஏ ஏனை உயிர்வழி வவ்வும் இரண்டு விஷயம் பார்த்துருக்கோம். ஏனை உயிர்வழி வவ்வும் ஏமுன் இருமையும் இந்த ரெண்டு விதியை பார்த்தாச்சு. நிலைமொழி இறுதியில் உடம்படுமை எங்கே தோன்றும் அப்படின்னா, நிலைமொழி இறுதியிலையும் வருமொழி முதல்லையும் உயிரெழுத்துக்களாக இருந்தால் அங்கே உடம்படுமை தோன்றணும்னு சொல்லியிருக்கோம். அந்த உடம்படுமைகள் யகர உடம்படுமை, வகர உடம்படுமை இதெல்லாம் பார்த்துருக்கோம். அதில் ஏ அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடியும் மற்ற உயிரெழுத்துக்கள் வந்தால் என்ன உடம்படுமை வரணும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்து இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்கிறேன். Thank you very much. நல்லா படிங்க, அந்த புணர்ச்சியில் நல்லா செஞ்சு பாருங்கள். நீங்களாக புத்தகத்தை வச்சு அல்லது புத்தகத்தில் புணர்ச்சி நிலை அப்படின்னு ஒன்று இருக்குது, அந்த புத்தகத்தில் உள்ளது மாதிரியே சொல்லாமல் நல்லா இருக்கா அப்படிங்கிறதுக்காக தான் ரிட்டனில் எழுதி நான் தந்திருக்கேன். படிங்க, எழுதி பாருங்கள், ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். All the best.